வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பிஜேபியோட தான் கூட்டணி வைக்க போகிறோம், மோடி தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு மதிமுகவினுடைய சேலம் மாவட்ட செயலாளர் மகேந்திரவர்மன் அவர்கள். முதல்ல வந்து அவருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்னென்னா, கடந்த சில மாதங்களாகவே அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை சொல்லிட்டு வந்தார். என்னென்னா, நான் பிஜேபி தலைவர்கள்ட்ட துரை அவர்கள் தொடர்ச்சியாக இந்த தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் பேசிட்டு வர்றாரு. 2026இல் பிஜேபியோட தான் மதிமுக போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தார். அதெல்லாம் மறுத்துக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இடையில ஒரு சிலர் பதிவுகளை அதை நம்ம பார்க்க முடிந்தது, என்ன தப்பு அப்படின்றத ஒரு சிலர் போட்டுதாங்க. ஆனால் வெளிப்படையாக ஒரு மாவட்ட செயலாளர் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போக போகிறோம்னு சொல்லி நிருபர் முக்தர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு வெளிப்படையாக சொல்லிட்டார். ஏன்னா அவர் என்ன அப்படி என்ன கெட்டவர் அவர் அப்படின்ற ரேஞ்சில் இதெல்லாம் வந்து எப்படின்னா துரை வந்து பேச வைக்கிறார் வெளிப்படையாக ஒரு ஆள்கிட்டயே சொல்லி சொல்லி நீங்கள் பேசுங்க. இனி வருங்காலங்கள் எல்லா மாவட்ட செயலாளரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா, முன்ன இருந்த மாவட்ட செயலாளர் தலைவர் வைகோட்ட இருந்தக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுமை உள்ள மாவட்ட செயலாளராக இருந்தாங்க, கல்வியாளர்களாக இருந்தாங்க, சிந்தனைவாதிகளாக இருந்தாங்க, சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய மாவட்ட செயலாளராகவும் மாநில பொறுப்பாளர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா யார் கூட இருக்கா, இப்போ பின்னால் யாரும் உட்காந்து அவரும் அவர் பையன், இன்னும் ஒரு சிலர் இன்னும் மிஞ்சி இருக்கக்கூடிய அந்திரிதாஸ், அண்ணன் செந்திலதிபன், அதே போல் மருத்துவர் ரொகையா போன்று ஒரு சிலர், ஒரு கண்ணியமானவங்க ஒரு சிலர் இருக்காங்க. இதுக்கு முன்னால் கூட சில மாவட்ட செயலாளர்லாம் பேசியிருந்தாங்க. மகேந்திரன் ஒரு மாவட்ட செயலாளர் ரொம்ப அதே மாதிரி ரொம்ப அவங்க இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு ஒரு மலிவான பேச்சு, அந்த பேச்சுக்கெல்லாம் மலிவான பேச்சு. அதனால் அதெல்லாம் நம்ம கண்டித்து பேசலாம் நினச்சப்ப அதை வேணாம் அப்படின்னு விட்டாச்சு, கடந்து போயாச்சு. ஆனால் இப்பயும் கூட வந்து அண்ணன் மகேந்திரவர்மன்ட்ட ரெண்டே ரெண்டு விடயங்கள் தான். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து வெளிப்படையாக பிஜேபிக்கு ஆதரவான ஒரு மனநிலையில் அவர் பேசுனது, கட்சி அந்த நிலையில தான் இருக்குது அப்படின்றத அதை தெரிவித்ததற்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விடயமாகும். ரெண்டாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அதற்கு பின்னாடி டாக்டர் கலைஞர், அதேமாதிரி தலைவர் வைகோ அவர்கள், இவர்கள்லாம் வந்து திராவிட இயக்கத்தை இப்படி தான் கேவலமாக ஒரு கட்சியில் இருந்தவங்கள, 20 வருஷம் 30 வருஷம் கட்சியில் பணியாற்றினவங்க, தலைவருக்கு உறுதுணையாக இருந்தவங்கள ரொம்ப கேவலமாக கொச்சையாக பேசுவாங்களா, நாய், பொறுக்கி, இன்னும் கேவலமான வார்த்தைகள்லாம் அந்த பேட்டியில் வந்து அண்ணன் மகேந்திரவர்மன் வந்து பயன்படுத்தியிருக்காரு.
நம்ம கூடயே இருந்தவங்க இவ்வளோ காலமாக இப்போ தான் கடந்த 3-4 மாதத்துக்கு முன்னால் போயிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை 2019 வரைக்கும் தலைவர் வைகோ வந்து இந்த கட்சியுடைய தலைவராக இருந்த வரைக்கும், இன்னைக்கு அவர் தலைவர் கிடையாது, தலைவராக இருந்த வரைக்கும் யாராவது இப்படி பேசியிருப்பாங்களா கட்சியை விட்டு போனவங்களை பற்றி? அவர் முதல் சம்மதிப்பாரா? ஆனால் இன்னைக்கு அவரும் ஒத்துக்கிறார். இன்னைக்கு அந்த மனநிலைக்கு மாறிட்டார். துரை என்ன சொல்கிறாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து தலையாட்டி பொம்மையாக மாறிட்டார். அதான் இப்போ வருத்தமாக இருக்குது. துரை அவர்கள் வந்து ஏற்கனவே அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு போகிறார். அந்த இறப்பு நிகழ்ச்சி கருப்பு சட்டை போட்டு போனதுக்கு அது அனைவருக்குமே தெரியும், மதிமுக இருக்கிறவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். அதில் வந்து இயக்குநர்கள் 2 பேர், ப. ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் 2 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க அண்ணனோட. அதை ஜாதியோடு சம்மந்தப்படுத்தி கேலி கிண்டலாக ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் இந்த பிரிவெல்லாம் வந்தது, சரிங்களா? அப்போ அது வந்து இப்படி யாரையாவது ஒருத்தரை வந்து முதல்ல அந்த நான் சொன்ன மாதிரி அந்த மாணவ செயலாளர் விட்டு எழுத வச்சது. இப்போ திருப்பி வந்து இந்த மாதிரி மகேந்திரன் வர்மன், அதே மகேந்திரவர்மன், அதுக்கப்புறம் சென்னையில் இருக்க மகேந்திரன், மல்லிகா தயாளன், இப்படி நிறையா பேரை வச்சு ரொம்ப அதாவது என்ன சொல்கிறதுனா, நம்ம பேச முடியாத, பொதுவெளியில் பேச முடியாத கருத்துக்களை எல்லாம், பேச முடியாத வார்த்தைகள் எல்லாம் வந்து எழுத வைக்கிறது, பேச வைக்கிறது, இதெல்லாம் துரை கையில் கட்சி வந்த பின்னாடி தான் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ காலமாக சித்தாந்தத்தில் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய நம்ம வெற்றி பெற்றோம் தோல்வி அடைந்தெல்லாம் தாண்டி ஒரு திராவிட இயக்கத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக மறுமலர்ச்சி திமுக இருந்தது. ஆனால் 2019க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழிவு நிலைக்கு போய்கிட்டு இருக்குது இன்றைக்கி. அதனால தான் சித்தாந்த ரீதியாக பயணித்த யாருமே அங்கே இல்லாமல் நான் மல்லை சத்யா பக்கம் வந்துட்டோம். இன்னும் இப்போ இதுக்கப்புறம் அதை அதான் அண்ணன் மகேந்திரவர்மன்ட்ட கேட்கக்கூடிய அந்த வார்த்தை இதுதான் வந்து நீங்கள் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள்லாம் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள், நம்மளை வளர்த்த தலைவர்கள் இப்படி தான் பேச சொல்லி கற்றுக் கொடுத்துருக்காங்களா? நீங்கள் பேசின பொது வழியில் இப்படி பேசுனது முதல் நாகரிகமாக? ஆனால் துரைக்கு வந்து இது நாகரிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து நிறைய பேர் இப்படி தான் எழுத வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. நிறையா பேர் மறுமலர்ச்சி திமுகவில் நிறைய பேர் வந்து தொடர்பில் தான் இருக்காங்க. அவங்க வந்து இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிறல. ஆனால் பூமிநாதன் அவராக இருக்கட்டும், அதே மாதிரி மருத்துவராக இருக்கட்டும், அதே மாதிரி கோவை அவர் மோகன்ராஜ், இவர்களை போன்ற சீனியர் லீடர்களுக்கெல்லாம் இந்த பேச்சு, இந்த எழுத்தெல்லாம், அந்த வக்கரமான எழுத்து, வக்கரமான பேச்செல்லாம் மதிமுக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல 4 வருஷமாக, இதெல்லாம் அவங்களால் ஏற்றுக்கிற முடியல. நிச்சயமாக வருகின்ற காலங்களில் அண்ணன் மல்லை சத்யாவை அவருடைய தலைமையை ஏற்று மற்ற அனைத்து தலைவர்களும் வருவார்கள். அதை எதிர்பார்த்தல்ல, அது தொடர்ச்சியாக நடக்கும், அது நடக்கும். ஏன்னா இனிமேல் துரையோட வந்து அந்த கட்சி அவ்வளோ தூரத்துக்கு உழைத்து, அவ்வளோ பேர் வியர்வையை ரத்தமாக சிந்தி, ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அப்படி உழைத்த அந்த கட்சி துரை அவர்கள் ஒரு வலதுசாரி இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்ன்றதுதான் மகேந்திரன் அவர்களுடைய பேச்சிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.
இது பொதுவெளிக்கே விட்டுறலாம். அதாவது இந்த பேட்டியையும் அவருடைய பேச்சையும் நாம் பொதுமக்கள்கிட்டே விட்டுறலாம். அவங்க வந்து அதற்கான பதிலை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தருவாங்க. நன்றி, வணக்கம்.